அவங்களுக்கு என்னம்மா ஆச்சு?
சோடாபட்டி அவ மருமக அவங்க அத்தைக்கு மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சு பொரிச்சு போட்டா. அப்புறம் கறி வாங்கிட்டு வந்து செஞ்சா. அவளுக்கு தொண்டையில மாட்டிக்கிச்சா மீன் முள்ளு. அதனால பேச முடியாம ஆன்னு பொழந்துட்டு இருக்கா வாய. டாக்டர், எங்க அப்பா காப்பாத்துங்க, எப்படியாச்சும் காப்பாத்துங்க. எப்படி வாயை பொழந்துட்டு இருக்கா, வாயை சரி பண்ணுங்க.
அத்தை, உங்களுக்கு சரியாயிரும், அழுவாதீங்க அழுவாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
சீ, சோடா புட்டி வாயை மூடி. எங்க அம்மா இப்படி பண்ணிட்டு நீ ஏன் நீ இப்படி பண்ற? ஒண்ணு ஆகுது ஒண்ணு ஆகுது சொல்ற. எங்க அம்மா டாக்டர் சரி பண்ணிடுவாரு. எல்லாம் அமைதியா இருங்க, டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
அம்மா, ஏம்மா அப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க இங்கே உள்ளே வந்து? இங்கெல்லாம் கத்தக்கூடாதும்மா, அது ஹாஸ்பிட்டல்மா, வெளியே போய் பேசுங்கம்மா, சைலண்டாக இருங்கம்மா.
எல்லாம் சைலண்டா இருங்க, அமைதியா இருங்க. டாக்டர் செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க.
நான் செக் பண்ணி பார்த்தல, அவங்க பிரியாணி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து கறியோட எலும்பு துண்டு பீஸ் வந்து சிக்கிருந்துச்சு. எடுத்துகிட்டு இப்போ சரியாயிடுச்சு. இப்போ நான் நார்மலாக ஆகிட்டாங்க, எப்பயும் போல் பேசுவாங்க.
அத்தை, எனக்கு இப்ப சரியாயிடுச்சு அத்தை. எனக்கு பேச முடியாது ஆயிடுச்சு அத்தை, இப்படி ஆயிடுச்சு அத்தை. இந்த சோடாபட்டி மருமக பிரியாணி செஞ்சு கொடுத்தா ஒரே காட்டமா இருக்கணும், சாப்பிட முடியாம முழுகணும். அப்ப எலும்பு துண்டு தொண்டையில சிக்கிடுச்சு போல அத்தை. நான் மீன் முழு நினைச்சேன், பார்த்தா எலும்பு துண்டா இருக்கத்தே.